வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. ஒவ்வொரு ஜாதகத்திலும் லக்னத்தை முதலாவது பாவமாக கொண்டு பனிரெண்டு பாவங்களையும் பார்க்க வேண்டும். அதன்படி ஒவ்வொரு பாவமும் என்னென்னவற்றை குறிப்பிடுகின்றன என்பதை பார்ப்போம். ஒன்பதாம் பாவம் பித்ருஸ்தானம், பாக்கியஸ்தானம். தந்தை, குரு, நாணயமான நடத்தை, வழிபாடு, புனித யாத்திரை, வெளிநாட்டு பயணம், மதப்பற்று, கண்டுபிடிப்பு, உயர்கல்வி, ஆராய்ச்சி, பல்கலைக்கழகம், கோயில் கட்டுதல், புராணங்கள், தர்மசத்திரங்கள் அமைத்தல், தர்ம காரியங்கள் செய்தல், சமய சார்பு, தெய்வ வழிபாடு, வைத்திய சாஸ்திர வல்லுநர்கள், தியானம், ஆராய்ச்சி, புதியன கண்டுபிடித்தல், நீண்ட பயணம், கடல் பயணம், ஆகாய பயணம், அதிர்ஷ்டம், பல்கலைக்கழகங்கள், தூர தேச செய்தி, போக்குவரத்து, ஏரிகள், குளங்கள், தண்ணீர் பந்தல் அமைத்தல், நிதி நிறுவன கிளைகள், செல்வம், தொடை, ஜீவகாருண்யம், அட்டமாசித்தி, மலை வனங்களில் சஞ்சாரம், யாகம், வேள்வி, பிதிர் ராஜிதம், பிதா பாக்கியம், உபதேசம், நேர்மையான செயல்கள், சகோதரனின் மனைவி, புனித பயணம், ஆத்மா, சஞ்சித கர்மா, பேரக்குழந்தைகள், கௌரவம், மதம், தெய்வ நம்பிக்கை, உயர்கல்வி, உள்ளுணர்வு, தெய்வ பிரதிஷ்டை, குலம், ஜாதி, மதம், குருநாதர், கோவில் திருப்பணி, அஷ்டமாசித்தி போன்றவைகளும் மடாதிபதி, ஞான வித்தை, சேவை, தீட்சை, மகான்கள் தரிசனம், பட்டாபிஷேகம் முதலியவற்றையும் குறிக்கும் என்று பாக்கியஸ்தானம் எனப்படும் ஒன்பதாம் பாவத்தை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் பத்தாம் பாவம் பற்றி பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.